நீ காசு கட்டினா தான் உனக்கு அப்ளிகேஷன் அட்மிஷன் பேப்பர்ஸ் வாங்கி கொடுப்பேன், அது மாதிரிலாம் ஆளுங்க அவங்க கிடையாது. அதால் தான் இன்னொரு சன், இன்னொரு பையனை இவனோட தம்பி, அவனையும் நான் செகண்டாக சேர்த்தது. ஸோ அவங்க வந்தவொடனே என்ன பண்ணுவாங்கன்னா, சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நான் உங்களுக்கு அட்மிஷன் லெட்டர் வாங்கி தரேன். அப்போ நீட் எக்ஸாம் கிடையாது அந்த நேரத்தில். ஆவரேஜ் 60% மார்க் இருந்தால் போதுன்ற அந்த நோக்கம்தான். அதுதான் அக்கார்டிங் லா ரூல்ஸ். ஸோ அந்த இது விஷயத்தில் வந்து அவங்க வந்து பப்ளிக் யாராக இருந்தாலும் நானும் சொல்ல ஈக்குவலாக எல்லாரையும் பார்ப்பாங்க. எவ்வளோ தான் சிரமப்பட்டு வந்தால் கூட அவங்க ஃபீஸ் கட்டணும் கொள்ளணும் கொஞ்சம் லேட் ஆகும்னு சொன்னால் கூட இந்த கன்சல்டன்சி மூலியமாக பண்ணும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க கொஞ்சம் டைம் வாங்கி கொடுப்பாங்க. ஸோ இந்த இதனால் வந்து அவங்க மேக்ஸிமம் வந்து எந்த ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் அவங்களுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணுவாங்க இவங்க. அதனால தான் என்னால் தொடர்ந்து 2-3 பேர் என்னுடைய ரிலேட்டிவ்லாம் கூட கொண்டு வந்து இங்கே சேர்த்து விட்டேன். இந்த பைசான்ற பிரச்சனை இந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸு, சாதாரண குடும்பம், நடுத்தர குடும்பம், ஏழை மாணவர்கள் இவங்கெல்லாம் கூட இருப்பாங்க. இவங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த கன்சல்டன்சி நல்லா ஒர்க் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு 2007 நான் உள்ளே வந்தேன். இப்போ 2024 கிட்டத்தட்ட 18 ஆண்டு காலம் இவங்களோட தொடர் நட்பு இருக்குது. எங்கள் பையன் இருக்க பாப்பா எனக்கு பிடிஎஸ் எனக்கு வேண்டாப்பா, என்னால் வேஸ்ட்டு, கவர்மெண்ட் சீட் கிடச்சது வேண்டாப்பா. நான் அப்போ என்ன பண்ணேன், சரி நான் படிக்க மாட்டேன்னு தெரிஞ்சிருக்கேன், இல்லை இல்லை உனக்கு சீட்டு கிடச்சிச்சு நீ போய் சேருன்னு சொல்லலை, என்னோடய முயற்சி நான் வீணாக்கலை. கரெக்டாக இது மாதிரி ஏதோ ப்ரைவேட் கன்சல்டன்சி ஏதாவது இருக்கான்னு ட்ரை பண்ணிவிட்டு அப்போ டி நகரில் இருந்தது ஆஃபீஸ் இவங்களுக்கு, இந்த Study Abroad office D நகரில் இருந்தது. இப்போ அவங்கள போய் கேட்டு அவங்க உதவி மூலமாக எல்லாமே பண்ணேன். ஆனால் நல்ல அந்த Study Abroad வந்து இந்த கன்சல்டன்சி வந்து அருமையான கன்சல்டன்சி, ரொம்ப நல்லவங்க. அதே மாதிரி இந்த மால் ப்ராக்டிஸ் பண்ணுறது, இந்த பணம் அனுப்புகிறேன் அதனால் வந்து அனுப்பாமல் போயிட்டேன் அப்படிலாம் அந்த மாதிரி ஆள் கிடையாது. காசை வாங்கி நான் முன்னால் இழுக்கிறேன் பின்னால் இழுக்கிறேன் அதெல்லாம் கிடையாது. உனக்கு அட்மிஷன் இந்த டேட்டில் ஃப்ளைட் டிக்கெட் இருக்குது, ஒரு டிக்கெட் இவங்க போட்டுருவாங்க. ஓகே. அதே மாதிரி இவங்க வழிமுறைகள்லாம் என்ன செஞ்சு கொடுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, நீ பைசா கட்டணும்னா யார் மூலியமாக கட்டணும், உனக்கு யூனிவர்சிட்டிக்கு போய் சேரணும். ஸோ இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வயா ரொம்ப நல்லா கரெக்டாக இருக்கும், ஃபாலோஸ் ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. அதால் பேரண்ட்ஸுக்கு எந்த சிரமமும் கிடையாது.